அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கர்மா. கர்மா என்பது உண்மையாகவே உள்ளதா? அப்படி இருந்தா அந்த கர்மா எங்கே பதிவாகிறது? அதை பற்றியதான் இன்றைய சிந்தனை. இப்போ நம்ம எல்லாருக்குமே கர்மா மீது மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு கண்டிப்பா. இப்போ சித்திரகுப்தர் என்று ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து யமதர்மனுடைய அசிஸ்டன்ட்னு சொல்லுவாங்க. என்னது? உதவியாளர். யமதர்மனுடைய உதவியாளர் தான் சித்திரகுப்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உயிர் உடலை விட்டு பிரிந்த பிறகு அங்கு நீதிக்காக காத்திருக்கும். அப்போ அங்க சித்திரகுப்தர் பழைய ஏடுகளை எல்லாம் எடுத்து நாம் செய்த நன்மை தீமைகளையும் பாவ புண்ணியங்களை எல்லாம் அப்படி அலசி ஆராய்ந்து பட்டியலிட்டு யமதர்மனிடம் சொல்லுவார். அதற்கு ஏற்றாற்போல் தீர்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா நாம இறந்துட்டோம்னா நாம என்னென்ன தப்புகள் பண்ணோம், என்னென்ன நல்ல நல்ல செயல்கள் செய்தோம் அப்படின்றதுக்கு ஒரு கணக்கு இருக்கு அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அப்படிதான் நம்ம முன்னோர்கள் எல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். அதாவது நீ என்ன தப்பு பண்ணினாலும் அங்க ஒருத்தர் உக்காந்து கணக்கு எடுத்துட்டு இருப்பாரு. உயிர் உடல்ல இருந்து உயிர் பிரிந்து போனவருக்கு அவர் அந்த லிஸ்ட்டை எடுத்து உனக்கு தண்டனை கொடுப்பாங்க, எண்ணெய் சட்டியில போட்டு வறுப்பாங்க. இப்படியெல்லாம் நம்ம முன்னோர்கள் நமக்கு தப்பு பண்ணாம இருக்கிறதுக்கு சொல்லியிருக்காங்க. அப்போ அது யாருங்க? அந்த சித்திரகுப்தர் எங்கே இருந்து எல்லாவற்றையும் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக இருந்து அந்த சித்திரகுப்தர் எப்படி கண்ணும் கருத்துமாக கவனிக்கிறார்? அதுவும் நாம் செய்கின்ற எந்த செயலையும் விடுபடாது, அணு அளவு கூட மாற்றமே இருக்காது, இம்மி அளவு கூட மாற்றமே இல்லாமல் நாம் செய்த எல்லா பாவ புண்ணிய கணக்குகளையும் எங்கிருந்து அந்த சித்திரகுப்தர் எழுதுகிறார்? இப்படி நாம என்னைக்காச்சும் சிந்திச்சு பார்த்திருக்கோமா? என்னடாது, நம்ம என்ன தப்பு பண்ணாலும் அவர் எழுதிடுவாரு, என்ன புண்ணியம் செய்தாலும் அதை எழுதி வச்சிருவாரு. எங்கிருந்து அவர் கவனிக்கிறாரு அப்படி நாம என்னைக்காச்சும் சிந்தனை செய்து பார்த்திருக்கோமோ? கண்டிப்பா இல்லைன்னு தான் சொல்லலாம். எங்க இருக்கார் அந்த சித்திரகுப்தர் தெரியுமா? எங்கோ ஒரு உலகத்தில் ஹெமதர்ம ராஜாவிற்கு உதவியாளராக இல்லை. அவர் எங்க இருக்கார் தெரியுங்களா? ஒவ்வொருவருக்குள்ளும் சித்திரகுப்தர் இருக்கிறார். ஒரு சித்திரகுப்தர் இல்லைங்க, ஒவ்வொருவருக்குள்ளும் ஏழு சித்திரகுப்தர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம் வேதாத்ரி மகரிஷி ஐயா சொல்றார்.
எப்படி சொல்றார்? ஐயா எங்க இருக்கார், சித்திரகுப்தர் எங்கே இருக்கிறார் அப்படின்னு சொல்றார். பாத்தீங்கன்னா வேதாத்ரி ஐயா சொல்றாருங்களா, சித்திரகுப்தர் எங்கோ இருக்கார் அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல, அது இல்லப்பா, நீங்க தப்பிக்கவே முடியாது. ஒரு நாளுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துல ஏழு மணி நேரமும் இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு மணி நேரமும் உங்களையே தொடர்ந்து ஏழு கேமராவில் கவனித்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்றார். அது என்னங்க ஏழு கேமரா, ஏழு சித்திரகுப்தர் நம்ம உடம்புலயே இருக்காரு, நமக்குள்ளே இருந்து நம்மளை கவனிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு ஐயா அழகா சொல்றார். அதுவும் மிகவும் வலிமை மிகுந்த கேமரா, நீங்க தப்பிக்கவே முடியாது என்று வேதாத்ரி ஐயா சொல்வாருங்களாம். அதாவது நாம் செய்கின்ற எல்லாம் எண்ணம், சொல், செயல் இவையெல்லாம் எப்படி ரெக்கார்ட் ஆகுது தெரியுங்களா உங்களுக்கு? நம்ம ஐயா சொல்றாரு கேளுங்க. உடல் செல்களில், நம்முடைய உடல் இருக்கு இல்லையா, நம்ம உடல் வந்து செல்களால் ஆனது அப்படின்னு சொல்லுவாங்க, அணுக்களால் ஆனது. இந்த செல்கள் ஒன்றுக்கொன்று பிணைப்போடு இருக்கும். அந்த செல்களில போய் பதிவாகுது நம்ம செய்யற செயல், எண்ணம், சொல், செயல்ல நம்ம எது செய்தாலும் உடல் செல்களில் எப்படி பதிவாகுதுங்களா, விரிவு சுருக்க பதிவாக பதிவாகிறது அப்படின்னு சொல்றார். அப்புறம் மூளை செல்களில் போய் பதிவாகுது. எண்ண பதிவாக, அதாவது நினைவு பதிவாக மூளை செல்களிலும் போய் பதிவாகுது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா மூணாவது சித்திரகுப்தருங்க உயிர் துகள்களில், அதாவது சூக்கம பதிவாக, நுண்ணியக்க பதிவாக நம்மளுடைய உயிர் துகள்களிலும் நாம் செய்கின்ற எண்ணம், சொல், செயல் எல்லாமே உயிர் துகள்களிலும் பதிவாகிறது. நாலாவது ஜீவகாந்தத்தில், நம்மளுடைய நமக்குள்ள இருக்கிற ஜீவகாந்தம் இருக்கு இல்லைங்களா, அதுல பிரதிபலிப்பு பதிவாக போய் பதிவாகுது அப்படின்னு சொல்றார். இன்னும் நம்முடைய வித்தில், அதாவது விந்து நாதம் அப்படி சொல்லுவாங்க இல்லையா, நம்முடைய வித்தில் வந்து குணப்பதிவாக அல்லது மரபு பகுதிய மரபு பதிவாக பதிவாகுது. அதாவது நம்ம வித்தில் பதிவாகுது பாத்தீங்களா, அந்த பதிவு தான் குணப்பதிவு, பர்சனாலிட்டி. நம்மளுடைய அம்மா அப்பா பதிவு நமக்குள்ள இருக்கும் இல்லையா, அது வந்து என்ன ஆகும், நமக்கு குணப்பதிவு, நம்மளுடைய பர்சனாலிட்டி அதை தான் முடிவு பண்ணும். அங்க போயிட்டு அந்த இடத்துல பதிவாகுதுன்னு சொல்றாங்க. ஆறாவதாக கருமையத்தில் நம்மளுடைய ஆன்மாவில் பதிவாகுது. என்ன பதிவா? தரப்பதிவாக பதிவாகுது அப்படின்னு சொல்றாங்க. இவையெல்லாம் கடந்து ஏழாவது சித்திரகுப்தர், ஏழாவது ஒரு பதிவு தப்பிக்கவே முடியாது. அதாவது சமுதாய பதிவாக அமைந்துள்ளது. அது எங்க போய் பதிவாகுதுன்னு பாத்தீங்கன்னா வான்காந்தத்தில், இந்த இயற்கையில் போய் பதிவாகுது, இந்த பிரபஞ்சத்தில் போய் பதிவாகுது.
அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஏழு இடங்களில் நம்முடைய பதிவுகள் பதிவு செய்யப்படுகின்றன. எண்ணம், சொல், செயல் இம்மூன்றிலும் இம்மூன்று மூன்றாலும் நாம் ஏற்றுகின்ற எத்தனை கர்மாக்களும் அந்த ஏழு இடங்களிலும் சித்திரகுப்தர் இருந்து ஒவ்வொரு இடங்களிலும் தனித்தனியாக இருந்து இந்த பதிவுகளை துல்லியமாக கண்ணும் கருத்துமாக பதிவு செய்கிறார். இதில் இருந்து நாம தப்பிக்கவே முடியாது அப்படின்னு வேதாத்ரேயா சொல்றார். பாருங்க, நம்மளுடைய எண்ணம், சொல், செயல் எல்லாம் எந்தெந்த இடத்துல, ஏழு இடத்துல உடல் செல்களில் விரிவு சுருக்கப்பதிவாக, மூளை செல்களில் எண்ணப்பதிவாக, உயிர் துகள்களில் நுண்ணி இயக்க பதிவாக, சீவகாந்தத்தில் பிரதிபலிப்பு பதிவாக, நம்முடைய வித்தில் குணப்பதிவாக, கருமயம் என்ற ஆன்மாவில் தரப்பதிவாக, இதையெல்லாம் கடந்து வான்காந்தத்திலும் நம்மளுடைய பதிவுகள் எண்ணம், சொல், செயல் மூலியமாக நாம் செய்கின்ற நல்வினையோ அல்லது தீய வினையோ எதுவாக இருந்தாலும் இந்த எல்லா இடத்திலையும் பதிவாகி கொண்டிருக்கின்றது. இந்த சித்திரகுப்தர் என்பவர் எங்கோ இருந்து நம்ம செய்யற செயல்களை பதிவு செய்யவில்லை. நம் உடலுக்குள்ளேயே இந்த ஏழு இடத்திலும் இருந்து நம் பதிவுகளை பதிவு செய்து கொண்டிருக்கின்றார் அப்படின்னு எவ்வளவு அழகா வேதாத்ரி மகரிஷி ஐயா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு பாருங்க. அதாவது நம்மளுடைய கருமையம், நம்மளுடைய கருமையம் அதாவது நம்மளுடைய தந்தை அறமோ மற்றோ அளித்த பதிவுகள் எல்லாம் என் சொத்தாட்சி. இந்த முன் வினையை அறுத்து எல்லை இல்லா மெய்ப்பொருளை அடைவதற்கு வந்த ஒரு குரு உதவியின் சேர்க்கைதான் உதவிதான் இந்த குருவின் சேர்க்கை. அப்போ நம்ம கிட்ட இருக்கிற பெரிய சொத்து எதுவுமே கிடையாது. நம்ம அப்பா கிட்ட கிட்ட வாங்கிட்டு வந்த எந்த சொத்தோ பணமோ கிடையாது. அப்பா அம்மா கிட்ட இருந்து வந்த வினை பதிவுகள் தான் அப்படின்னு இல்ல ஐயா சொல்லியிருக்கார். அப்போ இந்த பதிவுகள் எல்லாமே எப்படி பதிவாயிருக்கு பாருங்க. நம்மளுடைய நம்மளுடைய எல்லா பதிவுகள் நம்ம அப்பா அம்மா கிட்ட இருந்த வதி பதிவுகள் கருமையத்தில் கருமையத்தில் பதிவாயிருக்கும். நம்ம என்ன செய்யறோம் எண்ணம் சொல் செயல் மூலியமா அது எல்லாமே இந்த உடல்களில், செல்களில், மூளைகளில், உயிர் துகள்களில், ஜீவகாந்தத்தில், வித்தில், கருமையத்தில், வான்காந்தத்தில் பதிவாகிறது அப்படின்னு எவ்வளவு அழகா சொல்லியிருக்கார் பாருங்க. இதுதான் இந்த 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 எல்லா இடத்துலயும் இந்த பதிவாகிற இந்த வினை பதிவுகளை நல்லதா இருந்துச்சுன்னா நம்மளுக்கு நல்லதா நடக்கும், தீயதா இருந்தால் கண்டிப்பா தீயதா நடக்கும். சரிங்களா? சிந்தனை செய்யுங்கள்மா. வாழ்க வளமுடன்.